யாழ்ப்பாணம் உடுவிலை பிறப்பிடமாகவும் France கொலம்பேஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அருளானந்தம் சாரதாதேவி அவர்கள் 11/12/2024 புதன்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்ற அரியம் நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ஜோசப் பரிமளம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற அருளானந்தம் அவர்களின் அன்பு மனைவியும், வசந்தராஜா, சந்திராதேவி, சரோஜாதேவி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்ற பரமேஸ்வரி மற்றும் பரமநாதன், சந்திரபோஸ் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஜெபதர்ஷினி அனு, ஜெபனேசன் அஜித், ஜெப அலெக்சினி லக்‌ஷி ஆகியோரது அன்பு தாயாரும், நிக்சன், லாலினி, ஸ்ரீதரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், மெட்ரிஜா, சமிஜா, ஸ்கைலா, ஷரைஜா, ஷபிரா, கிஷான், ஷைனி, அதினா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.